Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்க்குறீங்களா? வலம்புரி சங்கை பற்றி தான் இந்த பதிவில் முழுக்க முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ சாதாரணமாக எல்லார் வீட்லேயுமே சரி லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருளாக தேடி தேடி வாங்குவோம். எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா அந்த லக்ஷ்மி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், என்றைக்குமே சரி செல்வத்துக்கு குறை இல்லாமல் நம்ம வந்து இருக்கணும். இந்த காரணத்துக்காக தான் வந்து நம்ம எல்லார் வீடுகளிலுமே இந்த லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வலம்புரி சங்கினை வந்து வாங்கி பூஜை அறையில வைத்து பூஜிக்கிறோம். சரி, முறையான ஒரு வழிபாடை மட்டும் செஞ்சீங்க, அதுவும் இந்த பெருமாளுக்கு உகந்த மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல யார் ஒருத்தங்க இந்த வலம்புரி சங்குக்காக முறையா வழிபாட்டை செஞ்சு பூஜிக்கிறீங்களோ நிச்சயமா வந்து அந்த பெருமாளுடைய அருளும் கிடைக்கும், அதே போல மகாலட்சுமி தாயாரோட அருளுமே கிடைக்கும். சரி, இப்போ அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணும், என்னென்ன பொருள் அதற்குண்டான தேவை, அதே போல எந்த கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்யணும், இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோம்னா பெருமாளுக்குரிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல தான் வந்து நம்ம வந்து இந்த வலம்புரி சங்கு வழிபாட்டை வந்து துவங்க போறோம். சரி சரி இப்போ நிறைய வீடுகள்ல வந்து வலம்புரி சங்க வெறுமனே வாங்கி பூஜை அறையில மட்டும் வைத்ததோட சரி, வாங்கின புதுசுலயே அடுத்து எந்த ஒரு பூஜைகளும் சரி அந்த சங்குக்குரிய வழிபாட்டும் சரி எதுவுமே செய்யாம இருந்திருப்பீங்க. ஸோ அப்படி செய்யாம இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் வருஷம் ஒரு முறை இந்த புரட்டாசி மாதத்துலயாவது அந்த சங்கிற்கு உரிய மரியாதை முரு உரிய வழிபாட்டினை வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்க. உங்க வீட்லயும் சரி செல்வ நிலை அப்படிங்கிறது குறையாம வற்றாம என்னைக்கும் செழித்து நிற்கும். இந்த வலம்புரி சங்க வழிபாட்டை புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த மூன்று கிழமைகள்லையும் தான் வந்து நீங்க வந்து செய்யணும். முதல்ல இந்த வலம்புரி சங்குக்கான வழிபாடை பார்த்துருவோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா சுத்தமான தண்ணீர், அடுத்தது பசும்பால், அடுத்தது பன்னீர். இது மூன்று பொருள் தேவையானது. பொட்டு வைக்கிறதுக்காக மஞ்சள், குங்குமம், இது மட்டும்தான் தேவையானது. சரி, இப்போ நீங்க புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த மூன்று கிழமைகள்ல ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை செஞ்சாலும் மிகவும் அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி துவங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லார் வீட்லயுமே வலம்புரி சங்கம் வாங்கி அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில வெ வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வெறுமனே என்னைக்குமே வந்து வலம்புரி சங்கம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கும் பட்சத்துல வந்து உங்களுக்கு செல்வ நிலை பற்றாக்குறை இந்த மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெறுமனே வந்து சங்க வைக்கக்கூடாது, ஒரு பித்தளை தட்டுல தான் வைக்கணும். அதே போல அந்த சங்கு அடி பாகமானது மஞ்சள் நிற, அதாவது பச்சரிசியில வந்து மஞ்சத்தூளை கலந்து அந்த பச்சரிசிக்கு மேலதான் அந்த சங்கு அப்படிங்கிறது நீங்க அமர வைக்கணும். அதே போல அந்த சங்கு வாயின் பகுதி ஃபுல்லாவே பச்சரிசி நிரப்பி வைங்க, அல்லது சுத்தமான தண்ணீர்ல துளசி இலைகளை போட்டு வைங்க. இது வந்து அன்றாடம் தினைக்கும் மாத்துற மாதிரி இருந்தா நீங்க தண்ணீரானது வைத்து துளசி இலைகளை போட்டு வைக்கலாம். இல்ல தினை டெய்லி என்னால மாத்த முடியாது, ஒரு மாசத்துக்கு ஒரு முறை மாத்துறேன் அப்படின்னா அந்த சங்கின் வாயில் பகுதியில வந்து பச்சரிசியை போட்டு தாராளமா வைங்க. வெறுமனே வைக்காதீங்க தயவு செஞ்சு பூஜை அறையில. உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகாது வெறுமனே வச்சோம்னா. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம் மாதிரி முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல அந்த சங்கை வந்து அமர்த்த செய்யுங்க. அமர்த்தி விட்டு என்ன செய்றீங்கன்னா முதல்ல சு சுத்தமான தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பசும்பாலை ஊற்றி அபிஷேகம் செய்யணும். அடுத்தது மறுபடியும் தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்யணும். அடுத்ததாக பார்த்தோம்னா இறுதியா பன்னீரை ஊற்றி அபிஷேகமானதை செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இந்த வலம்புரி சங்கின் மேல வந்து நீங்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஐந்து பொட்டு, ஐந்து இடங்கள்ல ஐந்து பொட்டு அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த வலம்புரி சங்கரை வந்து நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு லக்ஷ்மி தாயாரையும் பெருமாளையும் நினைச்சு நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு எங்களுக்கு ஒரு நிறைவான ஒரு செல்வ வளத்தை கொடுங்க, எங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நீங்கணும், வறுமை நிலை நீங்கணும், தேவையில்லாத விரயங்கள் குறையணும், இந்த மாதிரிலாம் வந்து வேண்டிட்டு நீங்க அந்த வலம்புரி சங்கிற்கு, அதாவது அபிஷேகம் பண்ண சங்குக்கு கற்பூர தீபாரதனை எல்லாம் காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காமிச்சிட்டு நீங்க பால் அபிஷேகம் செய்யும் பொழுதே அந்த கொஞ்சமா ஒரு பால் வந்து எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க, அபிஷேகம் பண்ண பாலை. ஸோ தீபாரதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ண பால் கிண்ணத்துல எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் கொடுங்க. நிச்சயம் குடிக்கிறவங்களுக்கும் சரி அந்த லக்ஷ்மி தாயாருடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து வலம்புரி சங்க வந்து முறையா புரட்டாசி மாதத்துல வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டே வார வாரம் செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமா வந்து பெருமாளுடைய அருளும் சரி மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சரி பரிபூர்ணமா கிடைக்கிறது உறுதி. ஸோ இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் அவங்களுக்கும் பயனுள்ளதா மாறும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.